வணக்கம். Suriyan News TV-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. சென்னை வானகரம் மேட்டுக்குப்பம் அண்ணா தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை வானகரம் மேட்டுக்குப்பம் அண்ணா தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் சித்திரை மாதம் சப்தமி திதியும் பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை மிதுன லக்னத்தில் புனராவர்த்தன ஜீர்ணோதாரண நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், சுவாமி அலங்காரம், அருட்பிரசாதம், தீர்த்த பிரசாதம், மகா அபிஷேகம், மகா தீபாராதனை அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய தலைவர்கள் எம்.ஜி. சுவாமிநாதன், செயலாளர் சி.அரிதாஸ், பொருளாளர் டி.கோதண்டம், டாக்டர் எஸ். நவீன்குமார் இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி சுவாமி தரிசனம் செய்தனர். மற்றும் விழா குழுவினர், இளைஞர்கள், கிராம பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. செய்தியாளர் யுவராஜ். செய்தியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அசினோர் பாகுப்யாம் புஷ்பாभ्याம் பண்ண போறோம். நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. சிகப்பு கொடி ஆட்டப்படுகிறது. சுவாமியை பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லாரும் எல்லாரும் விநாயகர் செல்வ விநாயகருக்கு, செல்வ விநாயகருக்கு, செல்வ விநாயகருக்கு. ஓம் தேவஸ்ய த்வா சவித பிரதமே அசினோர் பாகுभ्याம் பூஷ்ணாஸ்தாभ्याம் அசினோர்பைஷஜ்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாய விசிஞ்சாமி. ஓம் தேவஸ்ய த்வா சவித பிரசவே அசினோர் பாகுभ्याம் பூஷ்ணோஸ்தாभ्याம்.
ஓம்.
நம்ம ஆத்மா லயம் அடையும். அதான் ஆ லயம். ஆத்மா லயம்னா சேரக்கூடிய இடம். லயம்னா என்னன்னா ஒரு கட்டுக்குள்ள சேரக்கூடிய இடம். ஆத்மா லயமாகக்கூடிய இடம் ஆலயம். அதனாலதான் ஒரு வாட்டியாவது நம்ம கோவிலுக்கு போகணும். வீட்டுல நம்ம நிறைய சாமி கும்பிடலாம். செல்வ விநாயகர் ஆலயத்தின் சார்பாக, நிர்வாக குழு, பக்தர் குழுக்களின் சார்பாக நம்ம இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போ அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
இனிமே துவங்குகிறது. ஆங்காங்குள்ள கிராம பொதுமக்கள் வந்திருந்து பொதுமக்கள் அனைவரும் மேலேறி பார்க்கலாம். பொறுமை காத்து இந்த முக்கிய நிகழ்வுகள் நடைபெற்ற பிறகு அனைத்து மக்களும் மேல் சென்று பார்ப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. பொறுமை காத்து அனைவரும் பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையால் மக்கள் அனைவரும் பொறுமையோடு எந்த விஷயமாக இருந்தாலும்.
அதே மாதிரி இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அவர் செஞ்சிருக்காரு. நம்மளுடைய இந்த விநாயகருடைய மேல் கோபுர கலசத்திற்கு மேல கூடு இருக்கு இல்லையா, அந்த தளம் மூடி கொடுத்து அவர் தான் அந்த செலவு நன்கொடை எல்லாம் ஏற்றிருக்கார். அது நன்கொடை மட்டும் இல்லாமல் உடல் உழைப்பும் விழித்திருந்து நேற்று ராத்திரி கூட முழுசா எது வேணும், என்ன வேணும், யாருக்கு என்ன வேணும், ஓடி செய்யுங்கப்பா, அதை செய்யுங்கப்பா அப்படின்னு செஞ்சு நம்மளுடைய ஒத்துழைச்சு இந்த கும்பாபிஷேகத்தை நல்ல முறையில் நடத்திருக்கார். அதனால மக்களின் சார்பாக நம்ம எல்லாரும் அவருக்கு ஒரு கைத்தட்டல்.